ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்துட்டு என்ன வீடியோனா, எங்கள் பாட்டிக்கு வந்து 80 வயசு ஆகுது. இன்ன வரைக்கும் அவங்களுக்கு சுகர், பிபி எதுவுமே கிடையாது. இன்ன வரைக்கும் ஹாஸ்பிட்டல் பக்கமே அவங்க போனதில்லை. அதோட காரணங்கள் என்னன்னு நான் அவங்கள்ட்டே கேட்குறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு 80 வயசு ஆகுதுல அத்தா, இன்ன வரைக்கும் நீ ஆஸ்பத்திரி போகாத காரணம் என்ன?
நான் வந்து சாப்பாடு வந்து கேழ்வரகு கூழ் சாப்பிட்றேன். சோளக்கூழ் சாப்பிட்றேன். கம்பு தினை மாவு அடித்து வச்சுருக்க அதெல்லாம் வாங்கி காலையில் காப்பிக்கு பதிலா அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
சமையல் வந்து குழம்பு வைக்கிறதுனாக்கா இந்த தழையை பறித்து உத்தாமணி, பிரண்டை, ஆதண்டை, முடக்கத்தான், பெருமருந்து கொடி, சங்கலை, செங்கல் மாவு கொஞ்சம் இதெல்லாம் கலந்து போட்டு அடித்து மிக்சியில் வச்சு அடித்து ரசமாக வச்சு காலையிலே சாப்பிட்டா நல்லாயிருக்கும் உடம்புக்கு.
அந்த இலை குழம்பு சாப்பிட்டா வந்து உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு வயிறெல்லாம் கிளீனாக இருக்கும். உடம்பு வலியெல்லாம் கேட்காது.
வயிறு கிளீனா இருக்கும். ம்.
வாயு எல்லாம் கண்டிக்கும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும்.
ம்.
எல்லாம் போட்டு வச்சு அதை சாப்பிட்றேன். மற்றது வயல் நண்டு இருக்குல்ல, வயல் நண்டு அந்த சீசன் நேரத்தில் வயல் நண்டை பிடிச்சாந்து சாப்பிடாதவங்க என்ன பண்ணுறது, அந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த செகுலை எடுத்துக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி விடாமல் அரைச்சி அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் பால் போட்டு அதையும் இதையும் கலந்து போட்டு கோலா உருண்டை மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்தால் பொடி பொடி புசு புசுன்னு இருக்கும்.
ம்.
அதை சாப்பிடணும், வயிற்றுக்கு நல்லது. நத்தை தான் எங்கே பார்த்தாலும் இது டவுன்லேயும் விற்கிது நத்தை. அதை கொண்டாந்து சூற முடிஞ்சால் சூறுங்க, கொஞ்சோண்டு வெந்நீர் போட்டு காய வச்சு அப்படியே எடுத்தீங்கன்னா அந்த மொனை கொஞ்சம் கருப்பராக இருக்கும். அதை எடுத்துட்டு போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு பூண்டும் தட்டி போட்டு கொஞ்சம் இஞ்சியும் போட்டு நல்லா சதபதன்னு சமைச்சு நல்லா சாப்பிட்லாம் எல்லோரும். இந்த உஷ்ணத்துக்கு இந்த ஆசன வாயில் இது இதில் வேலையில் இருக்கோம் அவங்களுக்கெல்லாம் சூட்டை தணிக்கும்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதனால எனக்கு எந்த விசாதியும் இல்லை, சோறு இல்லை, கேன்சர் இல்லை, அதே ஆஸ்மா இல்லை, எதுவும் கிடையாது. நல்லா க்ளீனாக இருக்கிறேன். சாப்பாடு வந்து காலையில் சாப்பிட்டோன்னா மத்தியானம் சாப்பாடு கிடையாது. சாயந்தரம் 6 ஆயிடுச்சுன்னா குளிச்சுட்டு 6 மணிக்கு சாப்பிட்ருவேன். ஒரு 1:30 மணி சாய்ச்சியாக சாப்பிடவே மாட்டேன் மத்தியானமெல்லாம். சாயந்தரம் 4 மணிக்கு 4:30க்கெல்லாம் டீ போட்டு கொஞ்சம் கொடுப்பேன். காலையில் கொஞ்சம் கொடுப்பேன். அதான் அவ்வளோதான் என்னோட இது.
சரியாத்தா, அதனாலதான் உங்களுக்கு வந்துட்டு உடம்பு இவ்வளோ ஆரோக்கியமா இருக்கு, அதெல்லாம் சாப்பிட்றதுனால.
ம்.
ஆனா இந்த காலத்துல உள்ளவங்க வந்துட்டு அதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்களே. அதெல்லாம் வந்து கொண்டுட்டு போனா அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. பீஸா, பர்கர் இது மாதிரிதான் சாப்பிட்றாங்க.
இதுதான்.
பழையதே யாருமே சாப்பிட்றது இல்ல இல்லையா? அதெல்லாம் உணவு முறைகள் வந்து எங்க பாட்டி சொல்ற மாதிரி நீங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க மெடிசன் எடுத்துட்டு நல்லாயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதையே நீங்க மறந்தா நினைச்சு வீட்டுல வந்து கேப்பங்களி இத மாதிரி நல்ல பொருட்கள் வந்து இன்னமும் விக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்க குழந்தைங்களுக்கு பழக்கம் பண்ணி ஒருவேளை அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது.
சரிங்களா? ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. ஏன்னா எங்கள் பாட்டிக்கு வந்து இன்ன வரைக்கும் சுகர், பிபி எதுவுமே கிடையாது. இப்போ வரைக்கும் எங்கள் பாட்டி வயல் வேலைக்கெல்லாம் போவாங்க. வயக்காட்டுக்கு நடவுக்கு போவாங்க, அறுப்பறுக்க போவாங்க, களை எடுக்க போவாங்க. ஏன் சொல்கிறீங்க, கட்டு தூக்க கூட போவாங்க, நெல் அடிக்க போவாங்க, எல்லா வேலைக்கும் போவாங்க அவங்க. அதனால நான் சொல்கிறேன், இவ்வளோ வயசு 80 வயசு ஆகியும் அவங்களால உழைக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் அவங்களுடைய சாப்பாட்டு இது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? சரிதா, சளியெல்லாம் பிடிக்குதுல்ல? ஏன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு சீசன் வந்துருச்சுன்னா சளி பிடிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கு வந்து கண்டது கிடையாது இது பண்றாங்க.
ஆமாம்.
ஆவுனா இங்கிலீஷ் மருந்து கொடுக்குறாங்க. அதுக்கு ஏதாச்சும் நாட்டு மருந்து இருக்கா?
அது என்ன பண்ணணும், கூதால அந்த இது மூக்குத்திக்காய் மாதிரி வயலில் பூத்திருக்கும் வரப்புல.
ஆ.
அது கிராமத்து சனத்துக்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆ.
அந்த தழை மொசு மொசுக்க தழை, அது கொஞ்சம், கண்ணால முருங்கை கொஞ்சம், கண்ணால முருங்கை, முடக்கத்தான், இதெல்லாம் சேர்த்து நல்லா போட்டு அரிசி கொஞ்சம் ஊற போட்டு நல்லா குடக்கல்லையோ மிக்சிலையோ போட்டு அடித்து, வெங்காயம் கொஞ்சோண்டு அரிஞ்சு லேசாக நல்லா பொடிசாக அரிஞ்சு அதில் போட்டு பிசைஞ்சி ஊற்றி தோசைக்கல்லில் அடை மாதிரி கொடுக்கலாம், சாப்பிடுங்க.
ம். ஆ. ம். ம். ம்.
கேவர் ரொட்டி இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லது.
ஓ.
கேவர் ரொட்டி கொஞ்சம் சீனியை போடலாம், இல்லைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் லேசாக போட்டு தட்டி கொடுக்கலாம். இது சளிக்கு நல்லது.
ஓ. அவ்வளோதையா சொல்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க பாட்டி வந்துட்டு இத்தனை வயசு ஆகியும் இன்ன வரைக்கும் எங்க பாட்டி சுடுதண்ணிலே குளிச்சதில்லை. மழை பெஞ்சாலும் சரி, பனிக்காலம் வந்தாலும் சரி, எல்லா காலமுமே பச்சை தண்ணியில தான் குளிப்பாங்க. ஆனால் சளிங்கிறதும் அவங்களுக்கு கிடையாது, இருமல் வராது, எதுவுமே கிடையாது. அப்படியே அவங்களுக்கு வந்தாலும் அந்த தூதுவளை இலைய வந்துட்டு எண்ணெயில லைட்டா வாட்டி அடுப்புல சுட்டு அப்படியே மொறு மொறுன்னு அப்படியே வாயில வச்சு சாப்பிடுவாங்க. அந்த முள்ளை நீக்கிடணும் இல்லைங்களா? சிம்பிளா அதை மாதிரி பண்ணிக்குவாங்க. இல்லையா அரிசி ஊற வச்சு ஒரு அடை மாதிரி செஞ்சு நெஞ்சில வச்சோம்னா அது வந்து அந்த சூட்டுக்கு கொஞ்சம் இழுக்குமா. அதுக்கப்புறம் அதை வாயில வச்சு சாப்பிடலான்னு ரொம்ப நல்லது தூதுவளை இலையும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்க பாட்டி வந்துட்டு இதெல்லாம் சொன்னாங்க. இதை வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்றேன். ஓகேங்களா? எங்க பாட்டி வந்து இன்னமும் வீட்டில் வந்து காலையில எழுந்திரிச்சாங்கன்னா எத்தனை மணிக்கு எழுந்திரிப்பாங்கன்னா 4:30 மணிக்கு எழுந்திரிப்பாங்க. 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. வீடு கூட்டுற வேலை, சாணி கரைச்சி போடுற வேலை, கோலம் போடுற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை, தண்ணி பிடிக்கிற வேலை, எல்லா வேலையும் அவங்க தான் பார்ப்பாங்க. வீடை வந்து வெள்ளி செவ்வாய்னா மொழுவ ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா வேலையும் அவங்க தான். யாருக்கும் அவங்க வேலையும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க இப்போ வரைக்குமே என்னமோ சின்ன பிள்ளையா பார்க்குற மாதிரியே பார்ப்பாங்க. சோர்ந்து படுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா காலையில எழுந்திரிக்கிறாங்க பாருங்க, அதே வேலையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க. நைட்டு தூங்குறாங்க பாருங்க, 10 மணிக்கு தூங்கி அந்த 5 மணிக்கு திருப்பி எழுந்திருப்பாங்க.
அவ்வளோதான். ஆனா நம்மெல்லாம் பாருங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை பார்த்தாலே நம்ம உடம்பு வந்து சோர்வு வந்துடுது, படுக்கணும் அப்படின்னு தோணுது. அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய உணவு முறைகள் தான். சரிங்களா? இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது கிராமத்து உணவு முறை. எங்க பாட்டி எனக்கும் கொடுத்தாங்க, நானும் அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். அதனாலதான் நான் கொஞ்சம் ஓரளவு தெம்பா இருக்கேன், அவ்வளவுதான். சரிங்களா? அப்போ நீங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கலாம், நல்லபடியா இருக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இதை பழக்கப்படுத்துங்க இப்பையிலேருந்து. சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் எங்க பாட்டிக்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு இதுல கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா நான் அதை வந்து இப்ப திருப்பி நான் அந்த வீடியோ போட்டு விடுறேன். ஓகேங்களா? நான் இங்கே தான் இருப்பேன். இன்னும் ஒரு 3 நாள் இங்கே தான் இருப்பேன். நான் பொங்கலுக்காக எங்கள் ஆயா வீட்டுக்கு வந்திருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு வேற ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும், இல்லை உங்களுக்கு உள்ள ஏதாச்சும் பிரச்சனை, மருத்துவ இது, இல்லை சாப்பிட்றது ஏதாச்சும் பிரச்சனை, இல்லை குழந்த பிறந்து அதுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா எதா இருந்தாலும் எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்கலாம். நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் அனுப்புகிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக என்னுடைய சேனலுக்கு.